ம்.
முப்பது போலீஸ் தான் இருந்திருக்கு.
ம்.
கூட்டம் அதிகமாக வந்த பிறகு அங்கே தடியடி நடந்திருக்கு.
ஓ!
தடியடி, லத்தி சார்ஜ். லத்தி சார்ஜ் என்ன என்ன பண்ணுவான்? ஒருத்தர் மேலே ஒருத்தன் ஓடி போய் விழுவான். போலீஸு நீங்கள் லத்தியில் அடி அடிப்பான். ஆ இதெல்லாம் இந்த வேலுச்சாமிபுரத்துக்கு தகுதி இல்லாத இடம்.
ம். ம்.
ம்
இல்ல கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் நின்றுருக்கிறாங்க. விஜய் வருவதற்கு முன்பே முன்பே வந்து சில பேர் மயக்கம் போட்டு விழுந்ததெல்லாம் சொல்றாங்க. விஜய் பேசிட்டு போதே விழுந்திருக்காங்க. இவ்வளவு பெரிய கட்சி, பெரிய பலம், இவ்வளவு தொண்டர்கள் வச்சிருக்கேங்கிறாங்க. அ காத்துட்டு இருக்க மக்களுக்கு ஏழு மணி நேரம் நிக்கிற மக்களுக்கு ஒரு தண்ணியோ அந்த வசதி எதுவுமே இவங்க செஞ்சு தரல அப்படின்றாங்க.
எப்பவுமே பண்ணுறதில்ல, எப்பவுமே பண்ணுறதில்ல. நீங்கள் விக்கிரவாண்டியிலேயே சாக்கடை டாய்லெட் தண்ணி எடுத்து குடித்தான், பார்த்தோமா இல்லையா?
ம்.
அப்புறம் சா இது நமக்கு ஒரு ப ஒரு பக்கம் இதயத்தில் ஈரம் உள்ளவர்களுக்கு இந்த உயிர் திருப்பி வராது.
ம்.
ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம் இந்த சினிமா களிசடைக்கு சேர வேண்டிய கூட்டமே இல்லை.
ம்.
இல்லை.
ம்.